ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மருதாணி. இந்த மருதாணியில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையாக இருக்குது. நாம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் எப்பொழுதும் வந்து சாம்பிராணி புகை போடுவோம். அந்த சாம்பிராணியில் வந்து மருதாணியோட அந்த விதையை எடுத்து காய வச்சு அந்த தூபத்தில் வந்து தூவி விட்டு அந்த வாசத்தை வீட்டுக்குள்ளே விடுத்தா மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரதா ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மருதாணி இலை வந்து நம்ம தலையில் இளநிறை, ஏதாவது தலையில் வயசே ஆகாமல் இருக்கும், ஆனால் இளநிறை வந்துடும். அந்த இளநிறைக்கு வந்து இந்த மருதாணி இலை பயன்படுது. ஏன்னா இந்த இலை வந்து அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க இலைன்னு சொல்கிறாங்க. இது வந்து யமனிடம் வரம் பெற்ற இலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தையே அப்படி தான் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம அதிகமாக இந்த மழைக்காலத்தில் காலில் பெண்களுக்கு தண்ணியிலே நின்று வேலை பார்க்கறதுனால பித்த வெடிப்பு அதிகமாக எல்லா கால்களும் எல்லாருடைய கால்களையும் பித்த வெடிப்பு அதிகமாக வரும். சேத்து புண்ணு இந்த மாதிரி ஒரு நோய்களுக்கு வந்து இந்த இலையை அரைச்சி அந்த சாறை தடவி வந்தால் அந்த பித்த வெடிப்பு, அந்த சேத்துப்புண் போன்ற நோய் வந்து வராமல் இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு கைகளில் காலில் சளி பிடிக்கும் சளி பிடிக்கும்னு சொல்லி எதையுமே பழக்காமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு கையில் அந்த மருதாணியை போட்டு விட்டு விளையாட சொன்னால் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். இதோட பூக்களை பற்றி, இதோட பூக்களோட பயனை சொல்கிறேன் பாருங்க. இந்த பூக்களை வந்து தலையில் வச்சிருந்தா பேன் தொல்லையால் அவதிப்படுறவங்கலாம் பேன் தொல்லை நீங்கும். பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ண இருக்கிற பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி உடம்புல சத்து குறைபாடால் இருக்கிற பெண்களுக்கும் கூட வெள்ளைப்படுதல் நிகழ்ச்சி வந்து அதிகமாக நடக்கும். இந்த வெள்ளைப்படுதலுக்கு ஒரு வாரத்துக்கு 3 முறை அதிகாலையில் ஏந்திரிச்சு இந்த மருதாணி இலையை அரைச்சி ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி விழுங்கினோம்னா இந்த வெள்ளைப்படுதல் வந்து சரியாகும். கர்ப்பப்பையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து நீங்கும். இது வந்து தொழில் செய்கிற இடத்துல ஆண்கள் வந்து தொழில் செய்கிற ஒரு ஒர்க் ஷாப், இந்த வெல்டிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்க, அவங்கள மாதிரி வச்சிருக்கிறவங்க அந்த இடத்துல இந்த மருதாணி இலைய செடியை வளர்த்து வந்தால் அங்கே வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். அந்த கண் திஷ்டியை வந்து இது வந்து அதிகமாக போக்கும். நம்மளே நம்ம வீட்டு வாசல்ல ஒரு மருதாணி கண்ணை வளர்த்தோம்னா எந்த தோஷமும் வராது, எந்த கெட்ட சக்தியும் வராது, நம்மளுக்கு இருக்கிற கண் திஷ்டியும் நீங்கும், நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இது வந்து பாதுகாக்கும். நம்ம சமைக்கிறப்ப ஏற்படுற தீக்காயம், கொப்பளம் இந்த மாதிரி ஒன்று ஏதாவது இருந்ததுன்னா இந்த இலையை அரைச்சி அந்த சாறை மட்டும் லைட்டாக தடவி வந்தோம்னா அந்த பிரச்சனை வந்து நீங்கும். இது வந்து நம்ம நம்ம வீட்டு நம்ம ஆண்கள் வந்து உடல் சூடு தணியறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாத தவிக்கிற வேளையில் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இந்த மருதாணி அரைச்சி இரவு நேரங்களில் அவங்க கைகள், கால் இந்த மாதிரி நேரத்தில் போட்டு விட்டால் அந்த உடல் சூடு வந்து குறையும். இது வந்து யமனிடம் சாபம் பெற்றதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இந்த மருதாணியை வந்து நம்ம உள்ளங்கை, உள்ளங்கால் அதில் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வரக்கூடிய யமனோட அழைப்பு, அந்த சாவுங்கிறது கூட 7 நாட்கள் தள்ளி போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சில பேருக்கு உள்ளங்காலில் வந்து ஆணிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆணிக்காலில் வந்து ஒரு வாரம், அதாவது 7 நாட்கள் வந்து இந்த இலைய வந்து கட்டி வந்தோம்னா, துணியில் கட்டி இரவு படுக்கும்போது கட்டி வந்தால் அந்த ஆணி வந்து பிரச்சனை நீங்கும்னு சொல்கிறாங்க. வாய்ப்புண், வாயில் புண்ணு, இந்த மாதிரி அல்சர், இந்த மாதிரி பிரச்சனையால் வாய்ப்புண் வந்ததுன்னா அந்த வாய்ப்புண்ணுக்கு இந்த இலையை அரைச்சி அந்த சாறில் தண்ணி வாய் கொப்பளிக்கணும். கொப்பளிச்சு துப்பும்போது அந்த வாய்ப்புண்ணும் சரியாகும். இந்த இலையில வந்து பக்கத்தில் போய் நின்னோம்னா நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா இது வந்து நம்மளோட பண வரவை கூட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மருதாணியோட சிறப்பு அம்சங்கள்னு சொல்லப்போனால் இதில் வந்து மகாலட்சுமியும் தேவதையும் வாசம் செய்வாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.